Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நம்ம வந்து எலெக்ஷன் வரப்போகுது பார்த்தீங்களா. அதுக்கு வந்து இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த ஓட்ரு லிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் வந்து வராமல் இருக்குது. அதுக்காக நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து மொபைல்லே வந்து நம்ம இதை வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த ஓட்ரு ஸ்லிப்பு தராமல் இருக்காங்க. இப்போ நான் எங்கள் ஏரியாவுக்கு இன்னும் வரல. அது மாதிரி உங்களுக்கும் வராமல் இருந்துச்சு அப்படின்னோம்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் அதை சர்ச் பண்ணிக்கலாம், மொபைலில் கூட பார்த்துக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ உங்களோட ப்ரௌசரில் போய்ட்டு கூகுள் டைப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து tnelection.gov.in அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்படின்னு சொன்னோன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இது வந்து மொபைலில் தான் இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிட்ருக்கேன். இதை ஒரு விளம்பரம் வரும், அதை வந்து க்ளோஸ் கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து டெஸ்க்டாப் சைட்டில் பார்க்கணும் அப்படின்னோம்னா இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணோம்னா நார்மலாக பண்ணிங்கன்னா இப்படி இருக்கும். ஓகேங்களா? மொபைலில் பண்ணுறப்ப இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரொம்ப பெருசாக அந்த மாதிரி வந்து இருக்கும். நீங்கள் இதை என்ன பண்ணிக்கணும் அப்படின்னோம்னா டெஸ்க்டாப் சைட் வந்து மாற்றிக்கலாம். அதுக்கு எப்படி அப்படின்னோம்னா இந்த மேலே 3 டாட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே டெஸ்க்டாப் சைட்டுன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னோம்னா நீங்கள் வந்து நம்ம லேப்டாப்பில் இல்லை சிஸ்டம்லலாம் எப்படி பார்க்குறோம் அது மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், எலக்ட்ரல் ரோல் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா இந்த இடத்துல. இதை தான் இப்போ நம்ம வந்து கிளிக் பண்ண போகிறோம். ஓகேங்களா? எலக்ட்ரல் ரோல் சர்வீசஸ். ஓகேங்களா? அதை கிளிக் பண்ணோன்னா இந்த ஃபஸ்ட் எடுத்துனா இருக்குது பாருங்கள், search your name in electoral roll. உங்களோட நேம் வந்து அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த இதை நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கிளிக் பண்ணோன்னா அடுத்து வந்து ஒரு பேஜுக்கு வந்து லோட் ஆகும். அது லோட் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ இந்த மாதிரி லோட் ஆனோன்னா இங்கே ஃபஸ்ட் எடுத்துனா இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நீங்கள் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் உங்களோட பேர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு 3 விதமாக சர்ச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து சர்ச் பை எபிக். எபிக் அப்படின்னம்னா ஓட்டர் ஐடி, உங்களோட ஓட்டர் ஐடியில் கீழே வந்து ஒரு அதாவது நம்பர் இருக்கும், அதுதான் வந்து எபிக் நம்பர். அதாவது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஆல்ஃபபெட்டில் ஆரம்பிச்சிருக்கும், ஒரு 3 இது ஆல்ஃபபெட்டில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து நம்பர்ஸ் இருக்கும், அதுதான் எபிக் நம்பர்னு சொல்லுவாங்க. அதை கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? சப்போஸ் உங்கள்கிட்ட ஓட்டர் ஐடி இல்லை அப்படின்னோம்னா டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் கேட்பாங்க, அதை கொடுத்து நம்ம வந்து சர்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி பார்த்தோம் அப்படின்னம்னா மொபைல் நம்பர். ஓகேங்களா? இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து voterlist ஓட்டர் ஐடியை வந்து நீங்கள் ஏதாவது தொலைச்சிருந்துருக்கலாம், இல்லை அதோட எப்படி சொல்கிறது, நீங்கள் அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணதுனால புது ஓட்டர் ஐடி உங்கள்கிட்ட வராமல் இருந்திருக்கும். இந்த மாதிரி கண்டிஷன் சமயத்துலலாம் நீங்கள் வந்து சர்ச் பை மொபைல் கொடுத்துட்டு உங்களோட ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோவில் வந்து எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா சர்ச் பை எபிக் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுனா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களோட ஓட்டர் ஐடியில் உங்களோட ஃபோட்டோ அந்த இதுக்கு கீழே வந்து ஒரு நம்பர் இருக்கும். நம்பர்னால் ஃபஸ்ட்டு ஆல்ஃபபெட்ஸில் ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்பர் இருக்கும், அந்த நம்பரை தான் வந்து டைப் பண்ணணும். ஓகேங்களா?
இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னோம்னா இந்த EPIC number, select language, state இதை வந்து நம்ம கொடுத்துட்டு இங்கே வந்து ஒரு கேப்சா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு சர்ச் அப்படிங்கிறத கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் ஃபஸ்ட் எடுத்தேன்னா இந்த சர்ச் பை எபிக், அதாவது ஓட்டர் ஐடிக்கு கீழே இருக்கும்ல அந்த எபிக் நம்பரை வச்சு எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து செலக்ட் லாங்குவேஜ் நீங்கள் சூஸ் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தமிழ் அப்படிங்கிறத நான் இதில் வந்து சர்ச் பண்ணணுன்னா மேலே வந்து தமிழில் கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. எபிக் நம்பர் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களோட ஓட்டர் ஐடியில் அந்த கீழே இருக்கும், அதுதான் வந்து எபிக் நம்பர் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் இதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதை டைப் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஸ்டேட் வந்து நீங்கள் எந்த ஸ்டேட்டோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. நம்ம இதில் வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறத கொடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் இங்கே உள்ள கேப்சா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே நம்ம டைப் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? கேப்சா என்ன இருக்கோ ஸ்மால் லெட்ரு கேபிட்டல் லெட்ரு அதெல்லாம் பார்த்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. இதை கொடுத்துட்டு இங்கே சர்ச் அப்படிங்கிறத கொடுக்கலாம். கொடுத்தோன்னா இப்போ நமக்கு இங்கே வந்து என்ன கொடுத்துருக்குது, சர்ச் ரிசல்ட் ஒன்று வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னம்னா இப்போ நம்மளோட எபிக் நம்பர் கொடுத்துட்டு நேம் கொடுத்துருக்குறாங்க, ஏஜ் என்ன, அப்பா பேர் என்ன, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து வியூ டீட்டெயில்ஸ்னு இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னம்னா உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதுதான் நம்மளோட அந்த ஓட்ரு லிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது நம்ம இப்போ ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்லிப்பு வந்து நமக்கு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான் இது. அது இந்த பேஜில் வரும். அதை அப்படியே நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த பேஜில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னு பார்த்தோம்னா, அதாவது உங்களோட நேம் இருக்கும், உங்களோட கடைசி பேர், உங்களோட ஃபாதர் நேம் இருக்குது, அதுக்கப்புறம் ரிலேட்டிவ்ஸ் நேமு, உங்களோட ஏஜ் என்ன, நீங்கள் என்ன ஜெண்டரு, உங்களோட எபிக் நம்பரு, நீங்கள் எந்த ஸ்டேட்டு, நீங்கள் வந்து நாடாளுமன்ற தொகுதி, உங்களோட நாடாளுமன்ற தொகுதி எண் என்ன, அந்த ஊர் அது, அப்புறம் வந்து உங்களோட சட்டமன்ற தொகுதி எண் என்ன, அதோட ஊர் பேர், அதுக்கப்புறம் வாக்குச்சாவடி. ஓகேங்களா? இதுதான் வந்து நீங்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கான இடம், போலிங் ஸ்டேஷன். நீங்கள் எந்த ஸ்கூலில் எந்த இடத்துல அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதே தான் கீழேயும் வந்திருக்கும். பகுதி எண், பகுதி பெயர்னா அது எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. பகுதி வரிசைன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நம்பர் என்னன்னு பார்த்தோன்னா இதுதான் வந்து நம்மளோட அந்த ஓட்டுரு ஸ்லிப்பு வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்லிப்பில் வந்து நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த நம்பர் இப்போ இதில் வந்து 635வது நம்பர்னு, தேர்தல் தேதி வந்து என்ன கொடுத்துருக்காங்க, 19/4/2024 ஃப்ரைடே அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சைடு வந்து பிஎல்ஓ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிஎல்ஓ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த பூத் ஆஃபீஸர், அந்த பூத்துக்குன்னு சொல்லி ஒவ்வொரு தனி ஆஃபீஸர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்களோட பேர் கொடுத்து அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் இப்போ நீங்கள் அவங்க வந்து இந்த ஏரியா உங்களுக்கு தெரியல அப்படின்னம்னா எப்படி வர்றது அப்படிங்கிற மாதிரியோ இல்லை வேறு டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னம்னா நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வீட்டுக்கு வந்து ஓட்டர் ஐடி, ஓட்டுரு அந்த ஸ்லிப்பு வந்து வரலனாலும் நீங்கள் வந்து மொபைல்லே வந்து நம்மளோட நேம் வந்து இந்த ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது வந்து சர்ச் பை எபிக் நம்பர் மூலியமாக நான் சொல்லியிருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து ஓட்டர் ஐடி வந்து பழசு தான் இருக்குது, புதுசு இல்லை, இல்லை ஓட்டர் ஐடியை மிஸ் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கிறவங்க வந்து உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்து கூட வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா வந்து இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. இந்த பேஜை வந்து நீங்கள் அப்படியே வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் நம்ம ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நாளைக்குள்ளார கொடுத்துருவாங்க. இருந்தாலும் நீங்கள் மொபைலில் ஜஸ்ட் இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ பேர் வயசானவங்களாம் இந்த பேர், என்னோடய பேர் வந்து இந்த லிஸ்ட்டில் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் நீங்கள் ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருக்கோங்க, இந்த மாதிரி பார்த்து உங்களுக்கு இங்கே தான் இருக்குது, ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ வந்து சர்ச் பை மொபைல் நம்பர் மூலியமாக எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.